இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது எந்த பொருள் எடுத்தாலுமே 200 ரூபாய் ஆஃபரில் இருக்கிற பாத்திரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னா தி.நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்லேருந்து. இங்கே பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு நிறைய பாத்திரங்கள் போட்டிருக்காங்க. மூடி போட்ட பாத்திரம்லாம் 200 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திரம் தான், நல்லா திக்கான குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த ஷாப்பில் என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் பாத்திரங்கள், 100 ரூபாய் பொருட்கள் நிறைய போட்டிருப்பாங்க. அப்படியே நம்ம எண்டில் போயிட்டோம் அப்படின்னா 200 ரூபாய் பாத்திரங்கள் போட்டிருக்காங்க. எல்லா பாத்திரமே கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கனமான பாத்திரமாக தான் இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த பாத்திரத்து கூட ஒரு கரண்டியும் சேர்த்தே கொடுக்குறாங்க 200 ரூபாய்க்கு. இந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட் தான். நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் தி.நகர் போகிறீங்க அப்படின்னா ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வாளியெல்லாம் 200 ரூபாய்க்கு நல்லா திக்கான குவாலிட்டியில் நல்லா பெரிய சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆஃபர் இந்த ஸ்டாக் முடியாத வரைக்கும் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் தி.நகர் போகிறீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த ஆஃபர் தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எங்கெங்கே என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.